இப்போ நம்ம ஜோதிட தலைப்பில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது நாய் பூனை வளர்த்தால் கோடீஸ்வரர் ஆகலாமா அப்படின்ற ஒரு தலைப்பை தான் பேச போகிறேன். எப்படின்னா, என்னங்க நாய்க்கும் பூனைக்கும் பணத்துக்கும் சம்மந்தப்படுத்துறீங்க அப்படின்றது கேட்குது. செல்ல பிராணிகள் என்று சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒரு மனுஷால் கூட மனுஷன் வசிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிராணிகள் என்று பார்த்தீங்கன்னா அது நாய் மற்றும் பூனை தான். இவங்களாம் எங்கே இருப்பாங்க பாருங்கள். இப்போ புலி சிங்கம்லாம் வீட்டு பக்கத்தில் இருக்கா? இருக்காது. கரடிலாம் வீட்லேயா இருக்கு? இல்லை. மனுஷனுடன் வாழக்கூடிய ஒரு பிராணிகள் அப்படின்னு பார்க்குறச்ச அது நாயும் மற்றும் பூனையும் சொல்லலாம். அதில் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. சரிங்க, இந்த நாய்க்கும் பூனைக்கும் பணத்துக்கும் என்னங்க தொடர்பு அப்படின்றது கேட்குது. அதாவது அவர் சொல்லுவாங்களே, ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு பிராணிகள்லாம் இருப்பாங்க. சில விஷயங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம 12 ராசிகளே எடுத்துக்கலாமே. இப்போ மீன ராசின்றோம். இப்போ என்ன, அது எதை குறிக்குது? மீனம், அதனால மீன்களை கொண்டது. ரிஷபம் காளை மாடை சொல்லுது. சிம்மம் சிங்கத்தை குறிக்குது. ஒரு ராசிக்கே வந்து நம்ம பார்க்கும்பொழுது அது வந்து இயல்புகள் வந்து மிருகத்தை உடைய படங்கள், அதனுடைய உருவ அமைப்புகள், குணங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கோயின்சிடன்ஸ் இருக்கிறனால தான் அவர்களுக்கு இந்த அந்த புகைப்படத்தை வைத்திருக்கிறார்கள், இந்த சிம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்கன்றது நான் நினைக்கிறேன். அப்போ மனிதனுடைய மனமும் மிருகத்திற்கும் நிறைய தொடர்புகள் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேங்க. சரி, இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, பணத்துக்கு வாங்கன்றீங்க, அதுக்கும் பூனைக்கு என்னங்க சம்மந்தம்? பணம் வருமா வராதா அது சொல்லுங்கன்றது எனக்கு புரியுது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சாதாரணமாக பாருங்களேன், ரொம்ப ஏழையாக இருக்கக்கூடிய வீடு பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நடுத்தரமான வீடும் போய் பாருங்கள், பணக்கார வீட்டிற்கும் போய் பாருங்கள். நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்களேன், அப்புறம் இந்த சேனல் பாருங்கள். அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதாவது புலப்படும் சொல்லலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? நீங்களே பாருங்கள், பணக்காரராக இருக்காங்கல்ல, அவங்க வீட்டிலலாம் இந்த செல்ல பிராணிகள் என்று சொல்லக்கூடிய நாய் பூனைகளுக்கு ஒரு ரூமே கொடுப்பாங்க. எப்படி நமக்கே இங்கே ரூம் வாடகை கிடைக்காது, ஆனால் அவங்க அதை வளர்க்குறதுக்கு வீட்டுக்கு அந்த ரூமுக்கு வந்து தனியாகவே கொடுத்து அதற்கு ஒரு பெட்டு போட்டு அதற்கு பாதுகாப்புக்காக வச்சுக்கிட்டு அது அருமையாக வளர்க்குறாங்க. அதுக்கு ஒரு பெயரை வைத்து கொண்டு அது ரொம்ப ஒரு வீட்டில் ஒரு நபர் மாதிரி அதை வந்து பார்த்துக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுவும் எப்படி தெரியுங்களா, வெறும் 1000 ரூபாய் 2000 ரூபாய்க்கெல்லாம் மிருகங்கள் வாங்கிட மாட்டாங்க. இது 35,000 ரூபாய்க்கு வாங்கணும், இது 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கணும். லேபுக்கு இப்போ நிறைய சொல்கிறாங்க இல்லையா, இந்த dog பேர்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா டாபர்மேன் இருக்காங்க இருக்குன்னுவாங்க, இது வந்து போலீஸ் மோப்ப நாய்கள் என்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அப்படின்னா இந்த கிரகங்களுக்கும் இந்த நாய்களுக்கும் என்ன மாதிரியான தொடர்புனா, சுக்கிரன் இருக்கு இல்லையா, சுக்கிர பகவான் அவர் தாங்க இந்த நாய் பூனைகளுக்கெல்லாம் அதிபதி என்று சொல்லலாம். சுக்கிரன்னா எதை குறிக்கும்? பணம், செல்வம், மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். மகாலட்சுமி எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா பணக்கார இடத்துல தானே இருப்பாங்க. செல்வம் எங்கே இருக்குது? பணம் இருப்ப இடம் செல்வம். அதான் செல்வம் இருக்கக்கூடிய இடம் தானே பணக்காரர்கள் என்று சொல்லுவாங்க. அது இருக்கக்கூடிய இடமே வந்து இந்த முக்கியமான இடங்கள் என்று சொல்லக்கூடிய செல்வந்தருடைய வீட்டில் வாசம் செய்யக்கூடிய இடம். அதற்குண்டான இந்த சுக்கிரனுடைய நிலைகள், அவங்களுடைய தன்மைகள்லாம் யார் யார் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்குறச்ச, இந்த நாய் பூனைகள் வந்து எதனுடைய அம்சம் என்று பார்க்கும்பொழுது அது சுக்கிரனுடைய அம்சமாக இருக்குங்க. பார்ப்பீங்க, இந்த புசு புசுன்னு அழகாக செல்லமாக அழகாக அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். ஒவ்வொரு பிராணிக்குமே பார்க்குறதுக்கே ஒரு மனசு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இதில் ரெண்டு விதமாக ஒரு சிந்தனையை நான் சொல்ல போகிறேன். ஒன்று வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் தான் ஒத்துக்கிறேன். அதாவது மகாலட்சுமியோட அம்சம் அந்த நாய் பூனைகள் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுவாங்க. நாயை பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் பாருங்களேன், யார் யார் வீட்டிலலாம் இந்த நாய் வளர்க்குறாங்களோ பூனை வளர்க்குறாங்களோ இவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா செல்வம் வந்து நல்லா தழைத்து நல்ல அளவுக்கு அவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க. அவங்களும் பாருங்க, அப்படி ஈவினிங் அவங்க வாக்கிங் போவாங்க dog வச்சுக்கிட்டு. நீங்களாம் பார்க்குறீங்கள, இப்போ மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கும் சரி, மிடில் கிளாஸில் நமக்கே சாப்பாடு காணாமல் நாய்க்கு வேறு போயிட்டீங்களான்ற மாதிரி யோசிப்பாங்க. ஒரு விஷயம் இதில் சைக்கலாஜிக்கலாகவும் நமக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ குழந்தை இல்லாதவங்க வீட்டில் பாருங்க, நாய் பூனை எல்லாம் வளர்ப்பாங்க, ரொம்ப பாசமாக இருக்கும், குழந்த மாதிரி அது நம்மக்கிட்ட பழகும். அம்மா வந்துட்டாங்களான்னு சொல்லி உடனே ஓடி வந்து கதை திறக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறது இந்த நாய் பூனை தான் வந்து நிற்கும். அது மெயினாக dog இருக்கும், வந்து மேலே ஏறி அப்படியே கொஞ்சறதெல்லாம் பார்க்கணுமே. எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலுமே அது ஒரு டே அப்படின்னு அந்த ஒரு மைண்டு டைவெர்ட் ஆகும். ஸோ இது சைக்கலாஜிக்கலாக மன நிலைக்கு ரொம்ப நல்லதாக இது பயன்படுது, பாதுகாப்பாகவும் இருக்கிறதுக்கு நமக்கு அது பயன்படுத்துதுங்க. சரி, இன்னும் சொல்லப்போனால் இந்த நாய்ப்பூனைகள் பற்றி பேசும்போது மகாலட்சுமியோட அம்சம் சொன்னோம் இல்லையா? நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம வீட்டில் அரிசி வாங்குகிறோம், ஒரு கிலோ 60 ரூபாவா 80 ரூபாவா ரேட்டு இப்போ கம்மி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கூட நம்ம எந்த அரிசி கொஞ்சம் கரெக்டாக இருக்குது நம்ம வீட்டுக்கு பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்து பார்த்து தான் வாங்குகிறோம் வீட்டுக்கு தேவையான பொருட்களை. ஆனால் இந்த நாய் பூனைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது சொல்லுவாங்களே dog ஃபுட்டுன்னுவாங்க, cat ஃபுட்டுன்னுவாங்க, அதற்குன்னு ஒரு கடை இருக்கும். அங்கே போனீங்கன்னா இது 5000 ரூபாய், இது 2000 ரூபாய், இது 3000 ரூபாய் பிஸ்கெட்டுன்னு சொல்லி கொடுப்பாங்க. நமக்கே பிஸ்கெட் இல்லையாம்மா டாகுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி செலவு பண்ணுறாங்கன்னா அப்போ எவ்வளோ இது பணம் அவங்ககிட்ட இருந்தால் அதற்கு அவங்க செலவு பண்ண முடியுன்ற ஒரு விஷயம்தான். அப்படின்னா இதை அந்த லக்ஷ்மி கடாட்சமான இந்த மிருகங்களை நம்ம வளர்க்கும் பொழுது அதற்கு ஒரு ஆதரவு கொடுத்த மாதிரியும் இருக்கும், ஒரு வாயில்லா ஜீவனுக்கு உணவு போட்ட மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த நீங்கள் போட்ட உணவுடைய புண்ணியமானவோ மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் தங்கி, அதாவது அந்த நாய் பூனைக்கு உண்டான வசதிகளை ஏற்படுத்தி தருவான்ற அளவுக்கு யாருமே பணக்காரங்களாக மாட்டாங்க. பணக்காரனாக நம்ம ஆயிட்டோன்றது மனசில் முதல்ல போடணும் ஃபஸ்ட்டு. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி நம்ம இந்த டாக்லாம் வாங்கினா அது ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் அவுட் ஆகும். நீங்களே பார்க்குறீங்களே, இப்போ வந்து எப்படின்னா நம்ம செல்வந்தரோட செல்வந்தராக போய் உட்காரும்போது அதனுடைய வைப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, வைப்பு, அது உங்களுக்கு உருவாக்கி தந்துடும், பணத்தை தந்துடும். என்கிட்ட இருக்கு, நான் கோடீஸ்வரர், அந்த எண்ணத்தை உருவாக்குங்க, நான் பணக்காரி அப்படின்னு மனசில் வைங்களேன், பணக்காரியே ஆயிடுவீங்க. இது சைக்கலாஜிக்கலான ஒரு உண்மையுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டாக்ஸ்லாம் வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறதுனால லக்ஷ்மி கடாட்சம் நிச்சயமாக இருக்கும். அதுக்காக நானும் நாய் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு ஒரு dog எடுத்துகிட்டு வந்துட்டு அது சாப்பாடு போடாமல் நீங்கள் மட்டும் சந்தோஷமாக இருந்துட்டு அது கண்டுக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, கட்டி போட்டு அப்படியும் பண்ணாதீங்க. அப்புறம் அதனுடைய சாபத்துக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துடும். புரியுதுங்களா? அது வந்து உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா பூனை இருக்குல்ல, பூனை வந்து ஒரு முனிவர் வந்து பூனை கோலத்தில் போயிடுவாராம். ஒரு அதாவது ஒருத்தருடைய மனைவியை வந்து தவறாக பழகணும்னா பூனை உருவத்தை தான் அவர் எடுப்பாராம். அந்த அளவுக்கு பூனைக்கும் ஒரு சக்தி இருக்குது. பூனைக்கு வந்து அந்த சாபங்கள் வந்து விட்டால் பூனைக்கு பலிக்காதான் சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதே மாதிரி பூனை வந்து குறுக்கால போய்ட்டு மோசம்னு சொல்கிறாங்கன்னா அது தப்பான ஒரு விஷயம். பெங்களூரில் பூனைக்கென்றே ஆலயங்களே இருக்குங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்போ வந்து எதுக்கு இவ்வளோ விஷயத்த சொல்கிறோன்னா, இந்த பூனை நாய்கள் இதெல்லாம் வந்து மகாலட்சுமியோட அம்சங்கள். அதனால் நிச்சயமாக அவங்க இருக்கக்கூடிய இடத்துல பணம் சேரக்கூடிய ஒரு நிலை உண்டு. ஸோ நீங்கள் வளர்த்தீங்கன்னா ஒழுங்காக வளர்த்துங்க, அதுக்கு எதுவும் கஷ்டத்தை கொடுத்துடாதீங்க. நானும் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு சாப்பாடு போடாமல் நீங்கள் பாட்டுக்கு ஊருக்கு போயிட்டீங்கன்னா பிரச்சனை ஆகிடும். அது வந்து உங்களை நம்பி தான் இருக்கும். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் அதை வளர்க்க ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு உண்மையாகவே நீங்கள் செலவு பண்ணி அதை பார்த்துக்கணும், கேரிங்காக வச்சுக்கணும், நம்ம வீட்டில் ஒரு ஆள் மாதிரி நினச்சின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு செல்வத்தை தேடித்தரும், ஐயமில்லை. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாங்க. நன்றி, வணக்கம்.